இவர் தாங்க சென்னை மண்டல பதிவுத்துறை துணைத் தலைவர் இந்திரா. இவங்களை பற்றி ஏற்கனவே நான் காணொலி பதிவு பண்ணியிருக்கேன். அதன் அடிப்படையில் கலைமகள் சபா மோசடியில் விசாரணை அதிகாரியாக இருந்த இவரை நீக்கிவிட்டார்கள். ஒன்று. இப்போ என்ன செய்கிறாருன்னா, இந்த அம்மா என்ன செய்யுதுன்னா, அதாவது சென்னை மண்டலம் பூரா சார்பதிவாளர்கள் கிடையாது, அந்த பொறுப்பில் உதவியாளர்கள் தான் இருக்காங்க. இந்த அம்மா ஒரு நாலு வழக்கறிஞரை கையில் வச்சுக்கிட்டு இந்த சார்பதிவாளர் பொறுப்பு இருக்கிற அனைவருக்கும் ஃபோன் பண்ணி, இந்த வக்கீல் வருவார், இந்த பத்திரத்தை பண்ணு, இந்த வக்கீல் வருவார், இந்த பத்திரத்தை பண்ணு அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுது. போலி பத்திரங்கள்லாம் பதிவு பண்ணியிருக்கு. இந்த அம்மாவோட வேலை என்ன? நீ சம்பளம் வாங்குறீல, உயர் பதவியில் இருக்கீல்ல, அதோடு நிறுத்திக்க வேண்டியதானே, எதுக்கு இந்த வேலை? வேணும்னா இந்த அம்மா என் மேலே கேஸு போட்டு எந்தெந்த வக்கீல் எந்தெந்த ஆஃபீஸில் அலுவலகத்தில் பதிவு பண்ணாங்க அப்படிங்கிறத அவங்களுடைய புகைப்படத்தோட டாக்குமெண்ட் நம்பரோட நான் நிரூபிக்கிறேன். முடியுமா? இதெல்லாம் நாங்கள் விசாரணை பண்ணிகிட்டு இருக்கோம், வரும். இந்த அம்மாவை உடனே இந்த பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.